பயணிகளோடு பெரிய பள்ளத்தில் பாய்ந்த பேருந்து.
ஐயோ பாவமே, 21 பேர் அநியாயமாக உயிரிழந்துட்டாங்களே. நம்மளோட மாமா அந்த பஸ்ஸில் நான் போனேன். இஜாஸ் கொஞ்சம் நில்லுங்க. இஜாஸ், உங்களோட வாப்பா எங்கே போகிறார்?
அண்ணா, எங்கள் வாப்பா வேலைக்கு போய்த்தார். வரத்துக்கு ஒரு மாதம் ஆகும். வரக்கொலை கார் விளையாட்டு சாமான் வாங்கி வருவாரே. அது மட்டும் இல்லை அண்ணா, என் தம்பிக்கு உடம்பு சரியில்லை, அதுக்காகத்தான் அண்ணா வேலைக்கு போய்க்கிறார். பணம் வேணும் தான் அண்ணா. இது வரைக்கும் எங்கள் அப்பா எங்களை விட்டு போனதே இல்லை அண்ணா, இப்பதான் போறார். எப்படி தான் எங்கள் அப்பா வேலைக்கு போனாலும் வரக்கொலை எனக்கும் தம்பிக்கும் கார் விளையாட்டு சாமான் வாங்கி வருவாரே.
இந்த விஷயத்தை நான் எப்படி இப்போ இவங்கிட்ட சொல்லுவேன்? தம்பி வாங்க தம்பி, உங்களோட வீட்டை போவோம்.
ஏன்னா அண்ணா எங்கள் அப்பாவை பற்றி கேட்குறியே?
தம்பி நான் சும்மா தான் கேட்டேன் தம்பி, வாங்க போவோம். இதே மாதிரி தான்ல அந்த பஸ்ஸில் பயணித்தவங்க எத்தனையோ ஆசைகளோடையும் எத்தனையோ கனவுகளோடையும் எத்தனையோ தேவைகளோடையும் அந்த பயணத்தை மேற்கொண்டிருப்பாங்க. ஆனால் சற்றும் எதிர்பார்க்காம நடந்த இந்த விபத்தினால் 21 பேர் உயிரிழந்துட்டாங்க. மற்றவங்கெல்லாம் வைத்தியசாலையில் சிகிச்சை எடுத்துட்டு இருக்கிறாங்க. அது 21 பேர் இல்லை, 21 குடும்பம். அந்த 21 குடும்பமும் அவங்க வருவாங்கன்னு காத்துன்னு இருக்கும்ல. ஆனால் இதுக்கப்புறம் அந்த 21 குடும்பத்தின் நிலைமையும் கஷ்டத்துல நல்லா இருக்கும்.